பொதுவாகவே வந்து நீங்க பல இடங்கள்ல பார்த்திருப்பீங்க, ஏதாவது ஒரு கோயில் ஆகட்டும், ஏதாவது ஒரு விஷயத்துல ஆகட்டும், அந்த கோயிலுடைய ஒரு அந்த தெய்வம் வந்து அவங்க நினைச்சாதான் அந்த கோயிலுக்கு வர முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகவும், அதே போல வந்து பார்த்தோம்னா ஒரு லக்கு இருந்தாதான் அந்த இடத்துக்கு வர முடியும். இது மாதிரிலாம் நிறைய நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், நம்மளுக்கே கூட நினைச்சிருப்போம் நம்ம சில தரிசனங்கள்லாம் பண்ணும்போது. ஆனா இன்னைக்கு ஒரு விஷயம் வந்து ஆக்சுவலா எனக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கும். வாத்தியார் வந்து இந்த இங்க இப்ப பேசிட்டு இருந்த போது சொல்லிட்டு இருந்த போதுதான் சங்கல்பத்துக்கு முன்னால சங்கல்பம் போதுதான் எனக்கே ஒரு விஷயம் தெரிந்தது. நீங்க வந்திருக்கிற எல்லாருமே உங்களுக்கு எல்லாம் மிக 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 பெரிய ஒரு பாக்கியம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்ல வேண்டியது. இந்த லட்சுமி வாராகியுடைய ஒரு மந்திரங்களை காதால கேட்கறதுக்கும் சரி, ஆஹ் அதே போல இந்த ஹோமங்களை பார்க்கறதுக்கும் சரி, நீங்க வந்து அந்த மந்திரத்தை வந்து நீங்க வாங்கிட்டு நீங்க உங்க வீட்டுல செய்யறதுக்கும் அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாள். இது என்ன அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்க்கும்போது இந்த பஞ்சாங்கம் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும் இல்லையா? அவங்க ஒவ்வொருத்தருக்கும் உண்டான நம்ம பஞ்சாங்கத்துல நமக்கு இந்த நாள்ல பிறந்திருப்போம், இந்த நட்சத்திரத்துல பிறந்திருப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த நாள், இந்த நட்சத்திரம், தீதி, இது கூட நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த நாள்ல பிறந்திருப்போம், இந்த நட்சத்திரத்துல பிறந்திருப்போம், இந்த தீதியில பிறந்திருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா மீதி ரெண்டு பஞ்ச அங்கங்கள், ஐந்து அல்லவா, ஐந்து அங்கங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயம் அல்லவா நம்ம சொல்றோம். சோ இப்ப மீதி ரெண்டு இருக்கே, அது ரெண்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு வந்து கரணம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொல்லுவோம். கரணம் அப்படிங்கிறது திதியில பாதி. சோ அப்ப அந்த கரணம் அப்படின்ற மாதிரியான விஷயம், இப்ப யோகம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சொல்லுவோம். அப்போ இந்த ஒரு நாள் பொறுத்த வரைக்கும் வந்து பொதுவாகவே வந்து காலையில எழுந்த உடனே நம்ம வந்து பஞ்சாங்கம் பார்க்கறது அப்படின்றது மாதிரி வழக்கம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பூஜை நாட்கள் அந்த மாதிரி ஏதாவது விஷயம் நாள்ல வந்து பார்த்தோம்னா அது வந்து சம்டைம்ஸ் மிஸ் ஆயிடும் வச்சுக்கோங்க. வந்து ஏதாவது ஹெக்டிக்கா இருந்ததுன்னா அந்த டைம்ல வந்து மிஸ் ஆயிடும். காரணங்கள்லாம் பார்க்க மாட்டோமா, யூஸ்வலா தெரியும். இப்போ இந்த நட்சத்திரம் வச்சிருக்கா அப்படி லைனா அப்படி ஓடிட்டு இருக்கும் மனசுக்குள்ள, அது மாதிரி இருக்கும். சில டைம்ல நம்ம வந்து ஓவர்லுக் பண்ணிருப்போம், ஒரு சில விஷயத்த மறந்துருப்போம். ஸோ இப்போ அவர் சொல்லிட்டே இருக்கும்போது சங்கல்பம் சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா கௌளவ கரணம் அப்படின்னு சொன்னார். எப்படி இப்போ வந்து இன்றைய இன்றைய நாள் வந்து உங்களுக்கு எந்த நாள் இன்னைக்கு இந்த ஒரு நாள் வந்து சனிக்கிழமை, ஆஹ் பஞ்சமி திதி. நம்ம அந்த சக்க சனிக்கிழமை அப்படின்ற மாதிரியான விஷயத்தை எடுத்துக்கொள்வோம். பஞ்சமி திதி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்துப்போம். அடுத்ததா வந்து பார்த்தோம்னா கௌளவ கரணம் அப்படின்னு எடுத்துப்போம். ஸோ இதுல வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விஷயம் பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். இந்த கரணம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த திதி நட்சத்திரம் மாதிரி கரணம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கரணத்துல பிறந்திருப்போம். எப்படி நம்ம எல்லாருமே ஒவ்வொரு நட்சத்திரத்துல பிறந்திருக்க மாதிரி நமக்கு தெரியுதோ தெரியலையோ, அதே மாதிரி எல்லாரும் ஒரு கரணத்துல பிறந்திருப்போம். அப்ப அந்த கரணம் அப்படிங்கிறது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இந்த இந்த பூமியில ஜனித்ததுல நாம செய்யக்கூடிய கர்மா அப்படிங்கிறது இருக்குல்ல, நம்ம தொழில் அப்படின்ற மாதிரியான ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி நம்மளுடைய தேடல் அப்படிங்கிறது இருக்கே, அந்த தேடலுக்கு காரணகர்த்தா தான் அந்த கரணம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். சோ அந்த கரணம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து பலருக்கும் வந்து எல்லாருக்குமே பிரச்சனை ரொம்ப மேம்போக்காக சிலர் சொல்லி கொண்டிருக்கிறார். ஸோ அந்த கௌரவ கரணம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப கௌரவ கரணம் அப்படி என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, கௌரவ கரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா கௌரவ கரணத்து கரணத்துடைய மிருகம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு கரணத்துக்கு வந்து ஒரு மிருகம் கொடுத்துருக்காங்க. இப்ப நட்சத்திரம் எடுத்தோம்னா அது ஒரு சிம்பிள் இருக்கும். ஆஹ் ஒரு இந்த மாதிரியான ஒரு குறியீடுகள் பார்த்திருப்பீங்க. கரணம் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, கரணம் எடுத்தோம்னா கரணத்திற்கு உண்டான ஒரு மிருகங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. கரணம் பேர்லயே உங்களுக்கு வந்து ஒரு சில மிருகங்கள் வரும். சதுஷ்பாத கரணம் அப்படின்னு வரும். சதுஷ்பாத சதுஷ்பாதம்னா நாலு பாதம் அப்படின்னு, நாலு கால், நாலு கால் என்ன இருக்கும்? மிருகத்துக்கு தான் இருக்கும், மனுஷனுக்கு இல்லை. அதே மாதிரி நாகவ கரணம் அப்படின்னு இருக்கும், அது வந்து பாம்பு. ஸோ இது மாதிரி கரணம் முழுக்கவே வந்து அனிமல்ஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயத்திலே கௌளவ கரணம் என்பது வராக முகத்தை கொண்டது. வராகத்துக்கு உண்டானது கௌளவ கரணம். இது எதேச்சியா அமைஞ்சுதா என்னன்னு தெரியல. முதலே தெரிஞ்சிருந்தா இதை கூட நான் ஒரு விஷயமா சொல்லி கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிருக்கேன். நீங்க அவர் சொல்லும்போதுதான் அது டக்குன்னு அதை கேட்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. கௌளவ கரணம் அப்படின்னு சொல்லிட்டு, கௌளவ கரணம் அப்படின்னு கௌளவ கரணத்துடைய அதிபதி அப்படின்ற மாதிரியான விஷயமா சொன்னா நான் அம்பாலதான் சொல்லுவேன். எப்படின்னு பார்த்தோம்னா கௌளவ கரணத்துடைய அதிபதி வந்து செவ்வாய். சோ இன்னைக்கு அந்த செவ்வாயுடைய ஒரு கோயில்ல இருக்கீங்க. செவ்வாய்க்கு அதிபதியான அம்பாளுடைய கோவிலிலே இந்த ஒரு நாளிலே அவளை பற்றியே கேட்பதற்குண்டான ஒரு விஷயத்தை வாராகியை பற்றி கேட்கறதுக்கு அது மாதிரியான ஒரு விஷயமா உங்களை எல்லாம் அழைச்சிட்டு வந்திருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயமா தான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப இது வந்து ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு. சரி, அப்ப இந்த இந்த காரணத்துல வந்து இப்ப இந்த மாதிரியான விஷயத்தை கேட்கிறோமே அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயத்திற்கும் சில சில சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும்போதும் அதற்குண்டான ஒரு கேள்வி கேட்கும்போது பார்த்தோம்னா உங்களுக்கு ஜாதகமோ எந்த ஒரு விஷயமுமே இல்லாம இங்க நான் வந்து ஆஹ் சாதாரண யாராவது வந்து ஏதாவது கேட்கும்போது ஒரு சில டைம்ல சொல்ற வழக்கம் உண்டு. அந்த மாதிரி சொல்லும் பொழுது எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த நேரத்துல என்ன விஷயங்கள் ஓடிட்டு இருக்குன்னு தெரியும். அந்த நேரத்துல என்ன விஷயம் ஓடிட்டு இருக்கு, அப்ப அந்த நேரத்துல உங்களுடைய வாயிலிருந்து என்ன கேள்வி வருது, அதற்கு இதுதான் பதில் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வரும். ஆஹ் சோ இது தெய்வாதீனமாகவும் எடுத்துக்கலாம், அல்லது வந்து ஆஹ் ஒரு என்ன சொல்றது, இப்போ வந்து ஒரு பிரச்சனை எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு விஷயமாவும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஜோதிடம் அப்படின்ற மாதிரியான சார்ந்த விஷயமா பார்த்தோம்னா இப்ப கேபி அஸ்ட்ராலஜி அப்படின்ற மாதிரியான ஒரு முறையெல்லாம் வந்து கிருஷ்ணமூர்த்தி அவருக்கு பத்தி உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கலாம், தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அவரெல்லாம் வந்து அந்த காலத்துல அவர் இந்த மாதிரியான சில விஷயங்களை வச்சு வெறும் எண்களை வச்சாலும் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காரு. அது வந்து ஓரளவுக்கு சரின்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த கரணம் இந்த மாதிரியான ஒரு அமைப்பிலே இந்த ஒரு நாளிலே நீங்கள் இந்த விஷயத்தை கேட்கிறீர்கள். இப்பொழுது இது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் இந்த ஒரு ஹோமத்தினால்? இப்ப இருக்கிறது பத்து இருபது பேர் தான் இருக்கீங்க, ஒரு ஐம்பது பேர் இருக்கீங்க அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருந்தாலும் உங்களுடைய பலன் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயம், அதாவது தொழில் சார்ந்த விஷயம்னா வேலைக்கு போகலாம், வேலைக்கு போகாம இருக்கலாம், தொழில் செய்யலாம். ஆஹ் நீங்க வந்து உங்களுக்கு வந்து பணத்திற்காக நீங்க இங்க வந்திருக்கவங்க மட்டும், உங்களுடைய கணவர் எல்லாம் விட்டுடுங்க, உங்களுடைய கணவரோ மனைவியோ அவங்க எல்லாம் விட்டுடுங்க, அவங்க எல்லாம் இருக்காங்க. இங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த ஜென்மத்திலே நீங்கள் எந்த ஒரு விஷயத்திற்காக ஒரு கர்மா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் செய்வதற்காக ஜனனம் எடுத்திருக்கிறீர்களோ அந்த ஒரு விஷயத்திற்குண்டான அர்த்தம் அப்படிங்கிறது இந்த ஒரு நாளிலே நீங்க இங்க வச்சிருக்கிறது மூலமாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கண்டிப்பா என்னால சொல்ல முடியும். அது மாதிரியான ஒரு விஷயமாகவும் சொல்லலாம். இந்த பஞ்சமி நாளிலே இந்த கௌளவ கரணத்திலே இந்த ஒரு விஷயம் கேட்கறது ரொம்ப ரொம்ப வசதியான ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த லட்சுமி வாராகியும் வந்து வாராகி தந்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது எவ்வளவு லகுவாக வழக்கமா இருக்கக்கூடிய ஒரு தாந்திரிக் மெத்தட்ஸ் எல்லாமே நான் வந்து ஆரம்ப காலத்துல ஒரு பதினைந்து வருடங்களாகவே இந்த ஒரு விஷயத்தெல்லாம் எவ்வளவு எளிதாக மக்களிடம் எடுத்து கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் பார்க்கறது. ஆஹ் எல்லாருமே எல்லா மக்களுமே இதை செய்ய வேண்டும். அவங்களுக்கு அந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு பக்தி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் கண்டிப்பா செய்யணுங்கிற நோக்கம் அப்படின்ற விஷயம் மனம் முழுக்கும் நிறைந்திருக்க வேண்டும். இது ரெண்டு தான் முக்கியம் அப்படின்றதான் வந்து பல காலங்களாக சொல்லி வருது. சோ இந்த விஷயத்தை நீங்க வந்து எவ்வளவு நாள் செய்யலாம் அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்தா தொண்ணூத்தி ஆறு நாட்கள் தொடர்ந்து செய்வது. அதுக்கப்புறம் வந்து நீங்க சாதாரணமா வந்து ஒரு ஜெபிச்சுட்டு இருக்கிறது அப்படின்றது, நீங்க காலையில எழுந்த உடனே நம்ம வந்து ஒரு கணபதி தியானம் செய்யற மாதிரி, உங்க இஷ்ட தெய்வ தியானம் செய்யற மாதிரி தியானம் செய்யறது அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். அப்படி முடியவே முடியாது, என்னால் அந்த மாதிரியான செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தில் நான் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இருபத்தி ஏழு நாட்கள் கண்டிப்பா இருபத்தி ஏழு நாட்கள் முப்பத்தி ஆறு நாட்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா சொல்லுங்க. ஆனா ஒரு தொண்ணூத்தி ஆறு நாட்கள் நீங்கள் இதை தொடர்ந்து செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய செல்வ நிலை, செல்வ நிலை அப்படின்றதுக்கு தான் நான் இந்த கரணம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொன்னேன். உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா உங்களுடைய இந்த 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 ஜென்மால உங்களுடைய நோக்க, எந்த நோக்கத்திற்காக நீங்கள் ஆஹ் உங்களுடைய ஒரு கர்மத்திற்காக, என்ன கர்மாவுக்காக நீங்க பிறந்திருக்கீங்க. சம்டைம்ஸ் பார்த்தோம்னா நம்ம சம்மந்தம் இல்லாம ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருப்போம். நம்ம என்ன ஒரு கர்மாக்காக இந்த பூமியில ஜென்மம் எடுத்திருக்கோங்கிறது நமக்கு தெரியாது. வேற ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து செஞ்சு கொண்டே இருப்போம். அது நம்ம ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் நமக்கு தெரியும். ஏதோ ஒரு விஷயம் நம்ம தொடர்ந்து அறுபது வயசு எழுபது வயசு இருக்கிறவங்க கூட அவங்க நல்லா பொருளீட்டி கொண்டிருப்பார்கள். ஆனா அவங்க இப்போ வந்த ஒரு விஷயத்தை வந்து முடியாம அவங்களுடைய ஒரு அந்த ஜென்மா அப்படின்றது ஒரு முடியாது அப்படின்ற மாதிரியான விஷயமாவும் நம்ம வந்து சொல்ல முடியும். சோ அப்ப வந்து என்னன்னா இதுல வந்து கரெக்டா நம்ம முடிக்கணும், நம்ம நல்லபடியா இந்த நம்மளுடைய கர்மாவை நம்ம வந்து கரெக்டான முறையில் நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும்போது கண்டிப்பாக நீங்க வந்து இந்த இப்ப இன்னைக்கு இந்த ஒரு நாள் அதற்கு உண்டான ஒரு கரெக்டான நாளா வந்து நமக்கு எல்லாருக்குமே, இப்ப நான் உட்பட நான் சொல்றேன், இது வந்து நான் உட்பட இது வந்து அதுக்கு உண்டான ஒரு என்ன அவர் சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் திரும்ப ஒரு தடவை எடுத்து ரீசெக் பண்ணிங்க இந்த பஞ்சாங்கத்துல இங்க எத்தனை கௌரவ கர்மம் இருக்குன்னு. ஏன்னா அவர் கரெக்டாக தான் சொல்லியிருப்பார். அந்த கௌரவ கர்மம் முடிஞ்சிருக்கும் முடிஞ்சிருக்குமா? அப்ப முடிஞ்ச அடுத்தது சம்டைம்ஸ் ஒரே நாள் ரெண்டு கர்மம் வரும், அந்த மாதிரி தான் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தா ஆறு வரைக்கும் இன்னைக்கு அந்த கர்மம் இருக்கிறது. இது எதேச்சையாக அமைஞ்சது. அடுத்தது தைரிய கர்மம் வரக்கூடிய தைரிய கர்மமும் பார்த்தோம்னா நல்ல ஒரு விஷயம் தான், அது எதுவும் கேடு கிடையாது. பட் அம்பாலே இங்க வந்து உட்கார்ந்து கேட்ட மாதிரியான ஒரு உணர்வு வந்து அதை அவர் சொன்னாரு. அந்த ஒரு கர்மத்தை கேட்ட உடனே எனக்கு டக்குன்னு எனக்கு அந்த ஒரு விஷயம் வந்தது. அதனால இந்த ஒரு பூஜையை நீங்கள் செய்வதன் மூலமாக கண்டிப்பாக அதற்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது இது வந்து ஒரு விஷயம். மூன்று நான் ஒரு டைம் வந்து நாம தொடர்ந்து இந்த ஒரு ஹோமம் பண்றோம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லியிருந்தேன் நான். பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு மாதமாகட்டும், அடுத்தது பிப்ரவரி மாதம், மார்ச் மாசம் ஒன்பதாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. இந்த ஃபர்ஸ்ட் முதல் வருட அந்த வருஷாபிஷேகம் அப்படிங்கிறது மார்ச் ஒன்பதாம் தேதி என்று, நம்ம பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி என்று நமக்கு வந்து இந்த கோயிலுடைய கும்பாபிஷேகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்தது. அதற்கு அதே அந்த திதி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் அதெல்லாம் சேர்ந்து வருவது அப்படின்ற மாதிரியான விஷயம், நட்சத்திரம் தேதி சேர்ந்து வருவது அப்படின்றது இந்த தடவை மார்ச் ஒன்பதாம் தேதி வருது. அது ஒரு நல்ல ஒரு சண்டே நினைக்கிறேன்.
ஆஹ் அந்த ஒரு நாள்லயும் சரி, இந்த மூணு நாட்களும் தொடர்ந்து அந்த மூன்றாவது முறை செய்யும் பொழுது மட்டும் மகா வாராகி, லட்சுமி வாராகி ரெண்டு வாராகியுமே சேர்ந்து ரொம்ப விமர்சனையாக செய்யறதுக்கு உண்டான ஒரு எண்ணம் இருக்கிறது. அம்பாள் வழிவிட்டாங்கன்னா அது கண்டிப்பான முறையில அதுவும் நடக்கும். லட்சார்ச்சனை எல்லாம் செய்யலாம்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஸோ அதனால இந்த ஒரு மூன்று இதை மட்டும் கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப உங்களுடைய லைஃப்ல இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். ஆஹ் சோ இப்ப நம்ம இந்த மந்திரத்தை பார்க்கும் பொழுது முன்னால் நீங்க இதை வந்து டெய்லி எப்படி செய்ய, எவ்வளவு நாள் ஒரு நாளைக்கு எவ்வளவு தடவை சொல்லணும், இதெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லா உங்களுக்கு தோணக்கூடியதுதான். ரொம்ப சின்ன மந்திரம் தான். ஆயிரம் தடவை நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக இந்த ஒரு விஷயம் வரும். எப்படி சொல்லலாம்னா வாய் விட்டு சொல்லாதீங்க, மனசுக்குள்ள சொல்லுங்க. இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு காரியம், அதாவது உங்களுக்கு சித்தியாகிவிட்டது. இப்ப நான் வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் தான், இப்ப அந்த கௌரவ கரணம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை இது வாராகியுடைய பூஜை அவர் சொல்லும் போதுதான் கேட்கணும் அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் அது உண்மையாவே வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக, ஒரு சூட்சமாக சில விஷயங்களை உணர்த்துவது மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தோணும் இல்லையா? ஒரு அம்பாள் பார்க்கும்போது, ஒரு வழிபாடு செய்யும் போது, ஒரு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை பார்க்கும்போது இந்த தெய்வம் நமக்கு வந்து ஏதோ என் கூட பேசுறேன், என் கூட என் அந்த தெய்வத்துடைய இருப்பை நான் உணர்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் உங்க ஒவ்வொருத்தருக்குமே இருந்திருக்கும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பம். அந்த உணர்தல் வரும் வரைக்கும் இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வேற யாருக்கிட்டையுமே நீங்க பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இதை வந்து நம்ம வந்து இந்த காரியத்துக்காக, இந்த உங்களுடைய சங்கல்பமாகட்டும், ஏதாவது ஒரு சங்கல்பம் வச்சிருக்கீங்க, இந்த சங்கல்பத்துக்காக இதை செய்ய போறேன், இல்ல இந்த ஒரு விஷயத்துக்காக இதை நான் பண்றேன், இந்த ஒரு மந்திரத்தை நான் செய்யறேன், யாருக்கிட்டையும் யார்கிட்டையும் அப்படின்றத பார்த்தோம்னா உங்களுடைய மனைவியாகட்டும், உங்களுடைய கணவராகட்டும், குழந்தைகளாகட்டும் யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். ஒன்ஸ் அந்த ஃபீல் உங்களுக்கு வந்துடுதுன்னா அதுக்கப்புறம் நீங்க தாராளமா சொல்லலாம். அது மாதிரியான விஷயமா சொல்லலாம். இது எல்லாருமையும் ஒவ்வொரு மனிதர்களையும் சென்று அடைய வேண்டியது. பட் நம்ம வந்து சென்று அடையும் பொழுது அவர்களுக்கு மிக தெல்ல தெளிவாக இதனுடைய ஒரு முக்கியத்துவத்தை சொல்லணும். அப்படி இல்லாம சாதாரணமா இது செய்ய இது மாதிரி நடந்துரும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மந்திரத்துடைய ஒரு வீரியத்தன்மையை நம்ம மூலமாக நம்ம அதை குறைக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஆயிடும். அதுக்கு நாம ஏதாவது ஒரு ரூபத்துல காரணமாயிடும். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமா ஆகக்கூடாது அப்படின்றது நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். ஏன்னா ஆஹ் ஒரு தந்திரம் இப்ப இப்ப ஒரு சில இந்த இந்த ஒரு விஷயத்தை நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஒரு குருமார் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் அவர் இப்ப இல்ல, டெல்லியில இருந்த அவர் வந்து என்கிட்ட வந்து பகிரும் பொழுது வந்து அடிக்கடி அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த தந்திரம் அவரும் அந்த தாந்திரிக மந்திரம் எல்லாம் பண்ணிட்டு இருப்பார். அப்ப வந்து இந்த தந்திரா விஷயத்துல வந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு பிரயோகமும் ஒரு பாட்டில வந்து கண்ணாடி பாட்டில வந்து தூக்கி மேலே எறிகிற மாதிரியான ஒரு விஷயம். அது வந்து மிக கவனமாக இருக்க வேண்டும். நாம் அதை வந்து வேண்டான்ற பாட்டில் நம்ம வந்து வெளியேற்றுறோம் அப்படின்ற மாதிரியாக இருந்தால் அது யாருக்கையாவது தலையில விழுந்துடக்கூடாது, நம்ம காலையும் குத்துறக்கூடாது, நம்ம தலையில விழுந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஒரு பேச்சுக்காக. எதுக்காகனா நாம வந்து தவறான ஒரு விஷயத்தை வேற யாருக்காவது இந்த மாதிரியான விஷயமா சொல்லக்கூடாது. இப்ப வந்து அஹ் பார்த்தோம்னா தோணாந்தூத்தின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வருது போறதெல்லாம் வந்து எல்லாம் வந்து அது மாதிரி தான் தந்த தாந்திரிக் பத்திரத்துல பண்றோம், அது பண்றோம், இது பண்றோம்னு இதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால நம்ம வந்து இந்த விஷயத்தில் நம்ம வந்து கே கே பண்றதும் சரி, நாம் அடுத்தவங்களுக்கு சொல்றதையும் கவனமாக இருக்க வேண்டும். அப்ப இந்த மந்திரத்துடைய இந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து பார்த்தோம்னா ஒரு நான்கு இந்த நான்கு முக்கியமான ஒரு ஆஹ் பீஜங்கள் கலந்த ஒரு மந்திரம் வச்சுக்கோங்களேன். இந்த லட்சுமி வாராகி அப்படின்றது, இந்த லட்சுமி வாராகி வாராகி தாயானவர் அவருடைய சூக்ஷ்மமான ஒரு நூத்தி பதினெட்டு நாமங்கள் கொண்ட ஒரு நாமாவளி இருக்கிறது. அதை வந்து நம்ம அஷ்டோத்திரம்னா நூத்தி எட்டு வந்துடும். நூத்தி பதினாறு கொண்டது இருக்கிறது. ரொம்ப சீக்ரெட் தந்திரம்னு சொல்லுவோம். நாங்க அதுதான் நான் இங்க வந்ததுல இருந்து பண்ணிட்டு இருக்கேன். அம்பாள் இங்க வந்து உட்கார்ந்ததுல இருந்து அந்த ஒரு விஷயத்தை தான் அம்பாள்கிட்ட உட்கார்ந்து பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு எல்லாம் ஏதாவது ஒரு பிரசாதம் சம்டைம்ஸ் நான் அந்த மாதிரியான டைம்ல வரும்பொழுது இந்த மஞ்சள் ஏதாவது கொடுத்தோம்னா அதுல அந்த அம்பாளை வந்து பூஜித்து விட்டு அதை தான் நான் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். அது வெளியில சாதாரணமா கிடைக்காத ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க. அந்த நாமாவளி எதற்கு இந்த ஒரு விஷயத்த சொல்றேன்னா, அந்த நாமாவளி நம்ம வந்து சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு நமக்கு ஒரு பலன் கிடைக்குமோ அதே மாதிரியான ஒரு பலன் வந்து இந்த ஒரு விஷயத்திலையும் கிடைக்கும். அந்த நாமாவளியில முழுக்க முழுக்கவே உங்களுக்கு பார்த்தோம்னா பீஜ மந்திரங்கள் அடங்கி இருக்கும். நிறைய பீஜ மந்திரங்கள் அடங்கி இருக்கும். நான் வாராகியுடைய ஒரு ஆஹ் ஒரு ஆடியோ ஒண்ணு நான் வந்து இது பண்ணது, நான் எழுதின ஒரு வாராகியுடைய சரணம் ஒன்று கொடுத்துருக்கேன். அதுவும் வந்து பெரும்பாலுமா அதிகம் வந்து பார்த்தோம்னா பீஜ மந்திரம் தான் இதெல்லாம் கலந்துருக்கும். பீஜங்கள் வீட்டுக்குள்ள ஓட விடலாம், அந்த மாதிரியான ஒரு முறையிலே இருக்கிறது. பிரத்யேகமா நம்ம வந்து அதை கேட்டுட்டு இருந்தோம்னா ஓட விடலாம். அதை கேட்டுட்டு இருக்காம நம்ம வந்து அதை சும்மா ஒரு ஸ்பீக்கர்ல பாட்டு போடுற மாதிரியான விஷயமா போடக்கூடாது அப்படின்ற மாதிரியான விஷயம் சொல்லியிருக்கேன். ஸோ பீஜம்ங்கிறது ரொம்ப ரொம்ப பீஜம் அப்படின்னா என்ன, விதை அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒரு சின்ன ஒரு விதை தான் நமக்கு வந்து பெரிய விருட்சமாக ஆகிறது. அதனால பீஜம் அப்படின்ற விஷயத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம். ஆஹ் அடுத்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பதினேழாம் தேதி மார்ச் மாசம் ஒன்பதாம் தேதி மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பான முறையில பெரும்பாலும் இந்த ஒரு ரெண்டு மணிக்கு தான், அடுத்த மாசம் வந்து ரெண்டு மணிக்கு தான் இருக்கும். மார்ச் ஒன்பதாம் தேதி பொறுத்த வரைக்கும் நீங்க கேட்டுக்கோங்க, பகல்ல இருந்தே ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கிறது. இந்த அம்பாளோட நாமத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து அம்பாளோட போட்டோவோ அல்லது விக்கிரகமோ வச்சு விளக்கேற்று வைக்கிறது, விளக்கேற்று வைக்கிறது அப்படிங்கறத வந்து பார்த்தோம்னா, நான் இப்ப சொல்றது லகுவான ஒரு முறை சொல்றேன். மார்ச் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு இன்னும் வந்து இது அதிகப்படியாக நம்ம வந்து நீங்க அதுக்குள்ள ஒரு ஓரளவுக்கு அதுக்குண்டான ஒரு பிராக்டிசஸ் முடிச்சிருப்பீங்க. அப்ப அது அடுத்த ஸ்டேஜ் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் நான் வந்து மார்ச் ஒன்பதாம் தேதி உங்களுக்கு இந்த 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 ஒரு மந்திரத்தை எடுத்துக்கொண்டு நாம் எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை நாம் கடை தேறுவது அப்படின்ற விஷயத்தையும் நான் சொல்றேன். ஸோ இந்த இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நெய் விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஒரு விஷயத்துக்காக தனியா நெய் விளக்கு ஏற்றுவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி ஆறு நாட்கள் செய்யும் பொழுது நமக்கு நடு நடுவில் தடங்கல் வருமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வரும். அதுக்காக நீங்க வந்து எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம். நீங்க அந்த ஒரு நாட்களை விட்டுட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்துக்கலாம். அதனால அது திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கணுன்ற ஒரு அவசியமோ பயமோ அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமும் வேண்டாம், தாராளமா பண்ணிக்கலாம். அதே போல வந்து நமக்கு தவிர்க்க முடியாத தீட்டு அப்படின்னு ஏதாவது ஒண்ணு வந்துருது, அந்த டைம்ல நம்மளால இது பண்ண முடியாதுன்னா அந்த தீட்டையும் நீங்க அந்த மாதிரி அவாய்ட் பண்ணிக்க. ஸோ இப்ப இந்த மந்திரம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஓம் என்கிறது வந்து பிரணவம் வருது இல்லையா? இப்ப நான் இந்த அம்பாள் உட்காந்து நீங்க வந்து முதல்ல சங்கல்பம் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னால கணபதி தியானம் இதெல்லாம் ஆஹ் பல நூற்றுக்கணக்கான இப்போ மோர் தென் ஃபைவ் ஹண்ட்ரட் வீடியோஸ்லேயே நான் இதை பத்தி எல்லாம் சொல்லியிருக்கேன். விநாயகரை முதல்ல நம்ம வந்து பண்ணிட்டு தியானம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து மெயின் டயட்டுக்கு நம்ம எந்த ஒரு டயட்டுக்கு வரணுமோ அந்த ஒரு தெய்வத்துக்கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது நீங்க வந்து ஏதாவது ஒரு மஞ்சள் மஞ்சள்ல பண்றது பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி மஞ்சளாக எடுத்து நீங்கள் அர்ச்சிக்கும் முறையும் நான் வந்து பல முறை கூறியிருக்கேன். அது மாதிரி தான் செஞ்சாலும் சரி, இல்லைன்னா புஷ்பம் வாங்கிக்கலாம். புஷ்பம் வந்து சிகப்பு புஷ்பம், இல்லைன்னா இந்த மாதுளம் பூ இருந்ததுன்னா அது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது மாதிரியான விஷயமா ஆரம்பிங்க. ஆரம்பிக்கக்கூடிய நாள் ரொம்ப ரொம்ப வசதியான நாள் என்னன்னு பார்த்தோம்னா, நீங்க வியாழன், வெள்ளி, திங்கள் இந்த மூணு நாட்கள்ல ஆரம்பிக்கலாம். இந்த மூன்று நாட்களுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நாட்களாக இருக்கும். இது முதல் தடவையா இன்னைக்கே நீங்க வந்து உங்களுக்கு அது நான் ஒரு கணக்கு தொடங்கின மாதிரி தான். பட் ஸ்டில் நீங்க வந்து ஒரு உங்களுடைய விஷயத்துக்கு உங்களுடைய சங்கல்பத்துக்கு பண்றது வந்து திங்கள்ல இருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ள அப்படி திங்கள், வியாழன், வெள்ளி இந்த மூணு நாட்கள் ஏதாவது ஒரு நாட்கள் ஆரம்பிங்கள். அது வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த ஒரு நாலு பீஜங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா நம்ம வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்ப அந்த ஓம் அப்படிங்கிற ஒரு பிரணவம் இதுல வந்துடுது. ஸோ அந்த பிரணவத்திற்கு பிறகு பாத்தீங்கன்னா ஸ்ரீம், ஓம் ஸ்ரீம் அப்படின்னு வருது. அப்ப அந்த ஸ்ரீம் மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஸ்ரீம் மந்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமியுடையது ரொம்ப ரொம்ப வசதியான மந்திரம், வெல்த் மந்திரம்னு சொல்லுவோம். அந்த ஸ்ரீம் அப்படின்ற மந்திரம் தான். அதை இறக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க ஆக்சுவலா. பட் இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா உட்கார வச்சு காதுல சொல்லிட்டு இருக்க முடியாது, அல்லது வந்து நிதானமா பண்ணிட்டு இருக்க முடியாது. பல பேருக்கு ஒரே டைம் சென்றடையணுன்றதுனால சில விஷயங்கள்லாம் இந்த மாதிரியான ஒரு விஷயமா நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ அந்த ஸ்ரீம் அப்படிங்கிற ஒரு மந்திரம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பீஜம் அப்படின்றது. அதாவது செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியது, மகாலட்சுமியை குறிக்கக்கூடியது அப்படின்ற மாதிரியான விஷயம். சோ ஓம் பிரணவம் வந்தாச்சு, ஸ்ரீம் அப்படின்னு வந்தாச்சு. அடுத்தது ஹ்ரீம். ஹ்ரீம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா ஹெச்ஆர்இஇஎம் அப்படின்றது. ஸோ அந்த ஹ்ரீம் அப்படிங்கிறது அம்பாளுடைய ஒரு பீஜம் அப்படிங்கிறது நம்ம இந்த ரொம்ப எளிதாக எல்லாருக்கும் புரியக்கூடிய ஒரு முறையிலே நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ப்ரொடெக்ஷன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா சொல்லலாம். எதுல இருந்து ப்ரொடெக்ஷன் அப்படின்னா எல்லா ஒரு கெட்ட விஷயத்துல இருந்தும் சரி, மந்திரா மந்திரத்துல இருந்தே நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் அந்த ஹ்ரீம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஏதாவது ஒரு மந்திரம் நம்ம வந்து சொல்றோம், அந்த மந்திரத்தோட வீரியத்தன்மை ஜாஸ்தியா அந்த மந்திரமே நம்மளை அழிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா, மந்திரம் மந்திரம் அடிச்சுதான் நம்ம அழிக்காதா? நம்ம ஒரு மந்திரத்தை ஏதாவது ஒரு பிரயோகம் பண்றோம், அது வந்து நம்மளுடைய கட்டங்களை ஒரு கட்டுகளை எல்லாம் உடைக்கிறது. அப்ப அதை உடைக்கிறது அப்படின்னும் போது அதுக்கு எல்லா விதத்துக்கும் சக்தி உள்ளதுதான் இந்த மந்திரம் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம் இல்லையா? சோ அப்ப அந்த அந்த மாதிரியான மந்திரத்திலேயே நமக்கு ஏதாவது நம்மளுடைய அந்த மந்திரத்தினால நமக்கு ஏதாவது ஒரு வீரிய சக்தி, நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் இல்லாம இருக்கிறது அந்த ஹ்ரீம் அப்படிங்கிற மந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப அம்பாளுடைய அந்த ஒரு மந்திரம் வந்து ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். சோ ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம், அதுக்கப்புறம் வந்து கிளீம். கிளீம் அப்படிங்கிற மந்திரம். இந்த கிளீம் மந்திரமும் வந்து நான் பல முறை கிருஷ்ணருடைய ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்றோம். அதுக்கும் வந்து நம்ம வந்து சிம்பிளா சொல்றோம்னா அட்ராக்ஷன் மந்திரம்னு சொல்றோம். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஃபாலோவர் ஒருத்தர் வந்து பார்த்தோம்னா அவர் முஸ்லீம். அவர் மோர் தென் ஒரு one point two five lakhs பண்ணணும்னு சொல்லிட்டு அது ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அவர் ஒன்னே கால் லட்சம் முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அது முடிச்சதுக்கு அப்புறம் சொன்னார், அது பண்ணிட்டோம் அப்படின்னு. அவர் வந்து ரொம்ப ஸ்ரத்தையா பண்ணியிருக்காரு. அந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொண்டேன். அந்த ஓம் கிளீம் அப்படின்ற மாதிரியான விஷயம், அல்லது ஓம் கிளீம் ஓம் அப்படின்னு மந்திரங்களுக்கு போட்டுக் கொள்வது எப்படி, இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன் நிறைய.
சோ அந்த கிளீம் அப்படிங்கிற ஒரு மந்திரம் வந்து நமக்கு வந்து ஒரு அட்ராக்ஷனை கொடுக்கக்கூடியது. சரி, எப்படி இந்த ஒரு அட்ராக்ஷனை கொடுக்கும் அப்படின்னா, இது ஒரு இந்த மந்திரங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன்ஸ் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய நாடி என்று சொல்லக்கூடிய அந்த சக்கராஸ் இருக்கு இல்லையா, அந்த சக்கராசை வந்து கிளென்ஸ் பண்ணும். எந்த சக்கராசோ அந்த சக்கராசை வந்து கிளென்ஸ் பண்ணும். அதை வந்து சமன்படுத்துவதன் மூலமாகவும், அதை ஆஹ் என்ன சொல்றது, வந்து தூண்டுவதன் மூலமாக அப்படி கூட சொல்லலாம். அது மாதிரியான ஒரு விஷயத்தின் மூலமாக அந்த நம்மளுடைய என்ன இன்டென்ஷன், அந்த ஒரு மந்திரம் எந்த ஒரு விஷயத்திற்காக அந்த ஒரு பீஜம் அப்படின்றது அந்த ஒரு விஷயத்தை வந்து அதை நிறைவேற்றி தரும். ஸோ ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் கிளீம், அடுத்தது கிளௌம். ஸோ இந்த கிளௌம் மந்திரம் உங்களுக்கு தெரிந்திருக்கும் இல்லையா? கிளௌம்னாலே நமக்கு வாராகியம்மா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். கிளௌம் அப்படிங்கிறது வாராகி மட்டும் கிடையாது, கிளௌம் வந்து கணபதிக்கு உண்டான ஒரு மந்திரமும் சொல்லுவோம். கிளௌம் அப்படிங்கிறது இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா எர்த், அது என்ன எலிமெண்ட் கொண்டாடுது அப்படின்றது நிலத்துவத்தை சார்ந்தது அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம வந்து சொல்லக்கூடியது. நிலத்துவத்தை சார்ந்தது அப்படின்ற மாதிரியான விஷயத்திற்கு இதுக்கு ஒரு தத்துவார்த்தத்துக்குள்ளே நம்ம வந்து போகிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கிளவுட் மந்திரம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து நமக்கு இருக்கக்கூடிய தடைகளை உடைக்கக்கூடியதாகவும் நிலைத்தன்மையை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். நம்மளுடைய லைஃப்ல நிலைத்தன்மை கொடுக்க வேண்டும், ஒரு கட்டுக்களை உடைக்க வேண்டும். ஏதாவது ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு நம்மளுடைய ஜோதிட ரீதியா நமக்கு ஏதாவது ஒரு பாதகம், பாதகமான திசை நடந்துட்டு இருக்கு, பாதக பாதகாதிபதியோட தசை, பாதகாதிபதியோட புத்தி நடக்கிறது, அல்லது வந்து மாரகாதிபதி மாரகாதிபதியோட புத்தி நடக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயம் எல்லாம் இருந்ததுன்னா, சோ அந்த அந்த டைம்ல இந்த கிளவுட் சொல்லிக்கலாம். இப்போ வந்து ஓம் ஸ்ரீ ஸ்ரீ கிளீம் கிளௌம் லக்ஷ்மி வாராகியை நமக. இப்ப நீங்க என்ன பண்றீங்க, இந்த மனசுலயே நீங்க சொல்லிட்டு இருப்பீங்களா? இப்ப நம்ம ஹோமம் ஆரம்பிக்கும் போது இதை வந்து மெயினா இந்த பீஜமா நம்ம வந்து சொல்லுவோம். முதல்ல எடுத்த உடனே இந்த ஸ்ரீ சுத்தம், மகாலட்சுமியுடைய ஸ்ரீ சுத்தம், அதுக்கப்புறம் மகாபாரதி சொல்லிட்டு இந்த ஒரு பீஜத்தை நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இந்த ஒரு பீஜத்தை நம்ம வந்து சொல்லி முடிச்சுட்டு இந்த பீஜத்தை சொல்லும் பொழுது நீங்களும் மனசுக்குள்ளேயே உட்கார்ந்து சொல்லிக்கலாம். மனசுக்குள்ள அந்த டைம்ல நீங்க வந்து மென்டலி ஃபுல்லா நீங்க வந்து அம்பாவை வந்து நம்ம லட்சுமி மகாலட்சுமி ரூபமாக நம்ம வந்து இமேஜினேட் பண்ணிட்டு, அதாவது அவளை மனசுல அப்படி இருந்துட்டு நீங்க வந்து அதை அதே மாதிரியான ஒரு விஷயமா நீங்க டைரக்டா பண்ணா அது வந்து எப்படி வந்து அந்த பூசலார் அவர் வந்து கோயில் கட்டினதுக்கு கோயிலை தேடி ஓடி வந்தாரோ அதே மாதிரி நாங்க இங்க செய்தாலும் அதுக்குண்டான அதே பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பான முறையில் நீங்களே செஞ்சா என்ன ஒரு பலனோ அந்த ஒரு பலன் உங்களுக்கு கண்டிப்பான முறையில வந்து சேரும். ஸோ அதே நான் வந்து சொல்லியிருந்த இந்த ஒரு சில விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல இன்னும் வந்து இந்த விஷயத்தை நம்ம என்ஹான்ஸ் பண்ணிக்கிறதுனா நான் ஏற்கனவே சொல்லக்கூடியதுதான். நான் வந்து ஒரே நேரம் ஒரே இடம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த ஒரே நேரம் ஒரே இடம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் பல தடவை சொல்லியிருப்பேன் இல்லையா? யாரோ தெரியாத இருக்கீங்களா? அந்த ஒரே நேரம் ஒரே இடம்னா என்னன்னு எல்லாருக்கும் தெரியுது. ஸோ அந்த ஒரே நேரம் ஒரே இடம்ன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. மந்திர கட்டு கொடுக்கோங்க. எடுத்தோடனே தினசரியே கணபதி தியானம் பண்ணிக்கங்க. மந்திர கட்டு போடுறது ஓம் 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 ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்றோம், நம்ம வந்து ஓம் ஸ்ரீ ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் ஆஹ் லட்சுமி வாராகி நமக ஓம் அது மந்திரம் கேட்டு போடலாம். ஆஹ் ஒரு விளக்கு ரெண்டு விளக்கு ஏற்றி வைக்கலாம். இன்னும் நம்ம வந்து அம்பாளை இன்னும் இன்னும் ரொம்ப அவங்க வந்து ரசிச்சு நம்ம பண்றாங்கன்னா ஆறு விளக்கு இல்லைன்னா ஒன்பது, ஒண்ணு ஆறு ஒன்பது, இப்படி வந்து இப்படி ஒரு விஷயமா நீங்க கூட செஞ்சுக்கலாம். இதெல்லாம் கூட ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயமா இருக்கும் அம்பாளுக்கு. சரி, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து தினசரி நம்ம இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு நம்ம அம்பாள்கிட்ட கேட்கறோம் இல்லையா? நம்ம எப்பவுமே கேட்டுட்டே தானே இருக்கோம். நம்ம ஏதாவது கொடுக்கணும் இல்லையா? என்ன கொடுக்கறது? ஏதாவது ஒரு நிவேதனம் மாதிரி தானே வைக்கணும் இல்லையா? அது நிவேதனம் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அத்திப்பழம் இருக்கு இல்லையா? அத்திப்பழம் அத்திப்பழம் வந்து ட்ரை ஃப்ரூட்டா இருந்தாலும் சரி, ஃபுல்லா இருக்கக்கூடிய அத்திப்பழமா இருந்தாலும் இந்த ஒரு பூஜையை பொறுத்த வரைக்கும் அத்திப்பழத்தை வந்து செய்யறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அருமையான ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். இன்னும் வந்து இப்ப நான் வந்து இதெல்லாம் இன்னும் டீட்டெயில்டா போறேன், உங்களுக்கு வந்து மார்ச் மாசம் தரேன் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லிட்டு சொல்ல சொல்ல ஒண்ணுன்னா நமக்கு வந்து இதுலயே சொல்லி முடிச்சுருவோம் போல இருக்கு. வெள்ளை கலர் சட்டை, சிகப்பு கலர் வேஷ்டி, அந்த மாதிரி, அதாவது ஒயிட் அண்ட் ரெட் காம்பினேஷன், அது மாதிரியான ஒரு விஷயமா உங்களுக்கு போட்டுக்க முடிஞ்சதுன்னா அப்படி போட்டு உட்காந்துக்கோங்க. உங்க ஆசனத்துல வந்து நீங்க வந்து சிகப்போ அல்லது வெள்ளையோ போட்டுக்க முடிஞ்சதுன்னா போட்டுக்கோங்க. மஞ்சள் வந்து இந்த இது இருக்குல்ல, மஞ்சள் இருக்கு நீங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தாமரையும் அதே போல வந்து பார்த்தோம்னா இது இருக்குல்ல உங்களுக்கு அம்பாளுக்கு வைக்கிறதுக்கு வந்து தாமரையும் அரளி இந்த மாதிரி காம்பினேஷன், இந்த காம்பினேஷன் அப்படின்றத பண்ணுங்க. டெய்லியும் வாட்ஸ்ஃபுல்லா இருங்க. ரொம்ப ரொம்ப நம்பிக்கையுடன் அதிதீவிரமாக உங்களுடைய செல்வ நிலை நல்லா மேலோங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கோங்க. அதிவீரியமான மந்திரம், சும்மா சின்னதா எல்லாம் கேட்காதீங்க. எனக்கு ஏதோ ஒரு அஞ்சு லட்சம் கடன் இருக்கு, பத்து லட்சம் கடன் இருக்கு, எனக்கு பத்து லட்சம் வந்தா போதும் இப்படிலாம் கேட்காதீங்க. கேட்கறது எவ்வளவு வேணாலும் கேட்கலாம். கேட்கறதுக்கு நமக்கு எவ்வளவு வேணாலும் நம்ம வந்து தாராளமாக கேட்கலாம். அது கிடைக்கும் என்கின்ற ஒரு மிக அதீதமான ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். நீங்க வந்து பத்து கோடி நூறு கோடி கூட கேட்டுக்கலாம், ஆனா அது கண்டிப்பா அவங்க கொண்டு வந்து உங்களுக்கு தருவா இதை முடிக்கும் போது அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு வேணும். அந்த அளவுக்கு உங்களுடைய மனமானது அந்த லட்சுமி வாராகிக்குள் போக வேண்டும். அவ்வளவு உங்களுடைய மனதிற்குள் வந்து உட்கார வேண்டும். சோ ரொம்ப ரொம்ப ஒரு வீரிய சக்தி இருந்தது சொன்னது நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நல்லா இருக்கும். நமஸ்தே.